தூமணி மாடத்துச் சுற்றும் விளக்கெனிய தூபம் கமழத் மேல் கண்வளரும் தூமணி மாடத்துச் சுற்றும் விளக்கெனிய தூபம் கமழ துயிலனை மேல் கண்வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ் திரவாய் மாமீர் எழுப்பீரோ மாமான் மகளே மணிக்கதவம் தாழ் திரவாய் மாமீர் அவட அவளையெழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாழோ உன் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாழோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின் ரேலோர் எம்பாவாய் மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவீன்றேலோ எம்பாவாய் தூமடி மாடத்துச் சுற்றும் விழக்கெரிய தூபம் கமழத் தொயிலனை மேல் கண்வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீர் மாமீர் எழுப்பீரோ உன் மகள்தான் உமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவீன் ரேலோ எம்பாவாய் நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திரவாதார் நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திரவாதார் நாற்றொழாய் முடி நாராயணன் போற்றப் போற்றப்பறை தரும் புண்ணிய நாள் நாற்றத் தொழாய் முடி நாராயணன் நம்மாள் போற்றப்பறை தரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்விழந்த கும்பகரணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்விழந்த கும்பகரணனும் தோற்று உனக்கே பெருந்துயில்தான் தந்தாரோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய் ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய் நோற்றுச் சுவர்க்கம் போகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் தொழாய் நாராயணன் நம்மால் போற்றப் பறை புண்ணியனால் பண்டோர் நாள் வாய் வாய்விழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திலவேலோ எம்பாவாய்